ஹலோ மக்களே, இன்னைக்கு மாட்டுப்பொங்கல் அதுமா வந்துட்டு ஒரு சூப்பரான அப்டேட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட பிக் பாஸ் சீசன் நைன் வந்துட்டு ஃபைனல் வந்துருச்சு இல்லையா? இந்த வீக்கில் வந்து ஃபைனலில் யார் வின் பண்ண போகிறா அப்படிங்கிறது நூறு நாளை தாண்டி ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. முக்கியமாக வந்து நம்மளோட கவினும் நம்மளோட சாண்டி மாஸ்டரும் வந்து அந்த சீசனில் வந்து பயங்கரமாக வந்து போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரமோஷனுக்காக இன்றைக்கி பிக் பாஸ்க்கு வந்திருக்கிறாங்க. வந்து அந்த இடத்துல சூப்பராக வந்து சூப்பராக ஃபன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் நம்மளோட கவினும் நம்மளோட சாண்டி மாஸ்டரும் தெறிக்க விடுறாங்க அப்படிங்கிறதான். ஒரு நாள் ஒரு மணி நேரம் அப்படின்னு வந்தாலுமே அழகாக வந்து அந்த இடத்த சூப்பராக வந்து வச்சுருப்பாங்க அப்படிங்கிறதான் நம்ம சாண்டி மாஸ்டரும் கவினும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. பிக் பாஸ் ப்ரொமோவில் அவ்வளோ அழகாக வந்து இவங்க வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.